ଆସନ୍ତୁ, ଆଜି କଙ୍କଡ଼ା କେମିତି କ୍ଲିନ୍ କରିବା, କେମିତି ଚେନ୍ନାଇ ଟାଇପ୍ର କରିବା କହିକି ମୁଁ କରୁଛି। ଆପଣ ଦେଖିକି ଗୋଟେ ଟାଇମ୍ ଟ୍ରାଏ କରନ୍ତୁ। வாங்க, இன்றைக்கி நண்டு எப்படி க்ளீன் பண்ணலாம் சிம்பிளாக, அதே நண்டை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டேஸ்டியாகவும் பண்ண போகிறேன். வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். என்னோடய ஸ்டைல்லையும் ஒரு நாள் பண்ணி பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நண்டு வந்து ரொம்ப சிம்பிளாக க்ளீன் பண்ணிடலாம். அது ஒரு வாட்டி வந்து நல்லா க்ளீன் பண்ணிடணும், அந்த மண்ணெல்லாம் இல்லாமல். କଙ୍କଡ଼ା ଭଲ ସିମ୍ପଲ୍ କ୍ଲିନ୍ କରିପାରିବ। ତ ଫାର୍ଷ୍ଟ ନା ଭଲ ସେ ଧୋଇବା ପାଇଁ ଦରକାର। କ୍ଲିନ୍ କରିଲା ପରେ ତାପରେ ଧୋଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ଖାଲି ଗୋଡ଼ ସବୁ ଫାଷ୍ଟ କାଢ଼ିକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ସାଇଡ଼୍ ରଖିକି ଏମିତି କାଢ଼ିବ ତ ଉପରେ ଆସିଯିବ। ଏସବୁ କ୍ଲିନ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। கால் ரெண்டும் எடுத்துகிட்டு சைடில் இப்படி வச்சுட்டு ஒரு வாட்டி இப்படி ப்ரெஸ் பண்ணி இது பண்ணோம்னாவே அந்த ஓடு எடுத்துடலாம். ஒரு 2 மினிட்ஸ்லேயே எவ்வளோ பெரிய நண்டு கூட கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம் சிம்பிளாக. இந்த சைடில் இருக்கிறது ஃபுல்லாக வந்து அது உள்ள மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் அதை நல்லா க்ளீன் பண்ணிடணும். சைடில் வச்சுன்னா ଏ ସବୁ କ୍ଲିନ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଭିତରେ ନା ସେ ଲଙ୍ଗସ୍ ଟାଇପ୍ର ମାଟି ସବୁ ରହିବ, ସେଇଟା ପାଇଁ ଏଇଟା ବି କ୍ଲିନ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ହେଇଗଲା କଙ୍କଡ଼ା କ୍ଲିନ୍। ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ 2 ମିନିଟ୍ସରେ କ୍ଲିନ୍ ହେଇଯିବ। ଏ ସାର୍ପ ଅଛି ନା ଗୋଡ଼ ସବୁ, ସେଇଟା ଖାଇବା ପାଇଁ ଭଲ ନାଇଁ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ସେ ହାଫ୍ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ପତଳା ରହିବ ତ ଫୁଲ୍ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। அந்த காலோட அந்த கார்னர் எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால இப்படி ரெண்டாக இது பண்ணி போட்டிருந்தாலும், சின்னதாக இருந்தால் ஒன்றாவே போட்டுடலாம். சீக்கிரமாகவே நண்டு க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். நான் அங்கே கடையில் க்ளீன் பண்ண மாட்டேன், வீட்டில் வந்து தான் க்ளீன் பண்ணுவேன். ମୁଁ ଦୁକାନରେ କ୍ଲିନ୍ କରିବ ନାହିଁ, ଘରକୁ ଆସି କ୍ଲିନ୍ କରିବ। ନେଇକି ଆସିବା ଟାଇମ୍ରେ ଏ ସବୁ ଜିନ୍ଦା ଅଛି। ସେ ମୁଁ ଫ୍ରିଜର୍ ରଖିଲା ପରେ ସବୁ ମରିଗଲା। ତାପରେ ମୁଁ କରିବା ପାଇଁ ଆରମ୍ଭ କଲା। କଙ୍କଡ଼ା ନା ନଡ଼ିଆ யூஸ் କରିକି ମୁଁ କଙ୍କଡ଼ା କରିବ। ସେଇଟା ପାଇଁ நண்டு எப்போவுமே நான் தேங்காய் மிளகு போட்டு பண்ணுவேன், மிளகாத்தூள் போட்டு பண்ண மாட்டேன். அந்த டேஸ்ட் தான் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நீ அதே மாதிரியே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. நண்டு வந்து கால்சியம் ரொம்ப இருக்கிறதால பசங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது, நமக்கும் நல்லது. சிக்கனை விட நண்டு மீன் வந்து டெய்லி சாப்பிட்டாலும் நல்லது தான். நண்டு வந்து இங்கே கிடைக்கிறது ரொம்ப ரேருன்றதால நாங்கள் பீச் போகும்போது இது வந்து 500 ருபீஸ்க்கு இவ்வளோ நண்டும் ஒருத்தவங்க வந்து அந்த கயிறெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. அவங்க கிட்டேருந்து வாங்கிட்டு வந்தோம் நாங்கள். சரி, அன்னைக்கு சாப்பிட மாட்டோம்னு ஃப்ரீசரில் வச்சுட்டு க்ளீன் பண்ணும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஏன்னா அப்போ தான் நெட்லேருந்து அவங்க வாங்கிட்டு வரும்போதே உயிரோடு தான் இருந்தது அந்த நண்டு. କଙ୍କଡ଼ା ମୋର ଷ୍ଟାଇଲ୍ରେ କରିବା ପାଇଁ ତେଲ, ସୋରିଷ, ପାନମହୁରି ଟିକେ, କଞ୍ଚା ଲଙ୍କା, ଏ ଭିତରେ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ପକାଇବ ନାହିଁ, ଛୋଟ ପିଆଜ ଆଉ ତେଜପତା ଟିକେ। எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, கடுகு கொஞ்சம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் தான் நான் யூஸ் பண்ணுறேன். பச்சை மிளகா ரெண்டு, மிளகாத்தூள் போட மாட்டேன் இந்த இது நண்டு செய்யறதுல. ஒரு பிரியாணி இலை போட்டிருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் வதங்கினோடனே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். ଟିକେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ପକାଇବା ପାଇଁ ଦରକାର। கொங்கடா வந்து ஒரியால நண்டுக்கு வந்து கொங்கடான்னு சொல்லுவாங்க. கொங்கடாக்குன்னா தமிழில் நண்டு கொய்வு।
நல்ல ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் என்ன போல ஃப்ரை ହେବା ପାଇଁ ଦରକାର। சின்ன வெங்காயம் வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம மீன் குழம்பு போட்டோம்னா முழுசாக போடுவோம். ଗୋଟେ ଟମାଟର ପକାଇବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ବି ଛୋଟ ଛୋଟ கட் କରିକି ପକାଇବା ପାଇଁ ଦରକାର। ஒரு தக்காளி போடணும். நாட்டு தக்காளி தான் நான் யூஸ் பண்ணுறேன். அதுவும் நல்லா குழஞ்சிடுற வரைக்கும் போடணும். சின்ன தக்காளி தான், ரொம்ப பெருசாக போட்டோம்னா கொஞ்சம் புளிப்பு வந்துடும். அதனால் நான் யூஸ் பண்ண தேங்காய் வந்து எங்கள் ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்த தேங்காய் இல்லை, அது ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்ததுன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இது அந்த அளவுக்கு கொஞ்சம் இது இல்லை, சரி போடணுமே அப்படின்றதுக்காக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. நல்லா டேஸ்ட்டாகவும் இல்லை தேங்காய் கடையில் வாங்கின்னு வந்தது.
வீடியோவும் அப்லோட் பண்ண முடியாது. ஏன்னா வீடு வந்து வீட்டில் நிறைய வேலைங்க இருக்குது, அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகுது. எஸ்டர்டே கூட என்னோடய வீடியோ எதுவுமே நான் அப்டேட் பண்ணல. ଟିକେ ଲୁଣ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ନଡ଼ିଆ, ପେପର ଆଉ ରସୁଣ ପକେଇକି ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେ ପେଷ୍ଟ ଏବେ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ହଳଦୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। தேங்காய், மிளகு, பூண்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கல, அது இப்போ போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம். இதில் வந்து மிளகாத்தூள் அப்புறம் வேறு எந்த மசாலாவும் யூஸ் பண்ண மாட்டோம், இது மட்டும்தான். அது ஃபுல்லாக நல்லா வெந்துட்டோன்னே எண்ணெய் ஃபுல்லாக வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணோம். ଆଉ କିଛି ମସାଲା ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଭଲ ତେଲ ଆସିବା ଟାଇମ୍ ତକ୍ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ କଙ୍କଡ଼ା ନା ଆମେ ଅଲରେଡ଼ି କ୍ଲିନ୍ କରିକି ରଖୁଛୁ। ମୁଁ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଏବେ କ୍ଲିନ୍ କରିକି ଫ୍ରେଶ୍ ପକେଇ ଦେଉଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ଏ କଙ୍କଡ଼ା ଫ୍ରାଏ କରିକି ୟୁଜ୍ କରିବ ନାହିଁ ତାମିଲନାଡ଼ୁରେ, ଏମିତି ଫ୍ରେଶ୍ କରିକି ଫ୍ରେଶ୍ ପକେଇବ। ଆଉ ଏବେ ମସଲା ସାଙ୍ଗରେ ଭଲ ଫ୍ରାଏ ହେବ। நண்டு வந்து க்ளீன் பண்ணது மஞ்சத்தூள் போடவே இல்லை. ஏன்னா நான் க்ளீன் பண்ணிவிட்டு அப்போவே பண்ண போகிறோம் அப்படின்றதுக்காக எல்லாம் மசாலா கூட போட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணோம். ଏ କଙ୍କଡ଼ା ନା ଏମିତି ବିନା ନଡ଼ିଆରେ ବି କରିପାରିବ। ନଡ଼ିଆ ପକାଇବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଟେଷ୍ଟ ବି ଭଲ ରହିବ। ଆଉ ପେପର୍ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ସେ ପେପର୍ ନଡ଼ିଆ ପକାଇବା ଟାଇମ୍ରେ ଦୁଇଟା ମିଶିକି ଟେଷ୍ଟ ଭଲ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ଟିକେ କଭର୍ କରିକି ଟିକେ ସିଝିବା ଟାଇମ୍ ତକ୍ ପାଣି ଟିକେ ପକାଇବା ପାଇଁ ଦରକାର, ବେଶୀ ପାଣି ପକାଇବା ନାହିଁ। ମୁଁ ଗ୍ରେଭି ଟାଇପ୍ର ନାହିଁ, ସେମି ଗ୍ରେଭି ଟାଇପ୍ର କରୁଛି, ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ପାଣି ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। இது தண்ணி ஊற்றிட்டு நிறைய குழம்பு மாதிரி இல்லை, அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அது ஃப்ரை பண்ணாவே ஃபுல்லாக வெந்துடும். ମାନେ ସମୁଦ୍ର କଙ୍କଡ଼ା ଟିକେ ସଫ୍ଟ ରହିବ, ଏ କଙ୍କଡ଼ା ନା ବେଶୀ ଟିକେ ଟାଣ ରହିବ ନା, ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ଟାଇମ୍ ଟିକେ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ରେଡ଼ି ହେଇଗଲା। ଧନିଆ ପତ୍ର ପକେଇକି ସର୍ଭ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ କଙ୍କଡ଼ା ନା ଟିକେ ଏବେ ଆଉ ପିଲାମାନଙ୍କୁ ଥଣ୍ଡା ରହିବା ଟାଇମ୍ରେ ଏଇଟା ଦେବ ତ ବେଶୀ ଭଲ ରହିବ, ସେଇଟା ପାଇଁ। ଆଉ କଙ୍କଡ଼ା ବି ଭଲ, କ୍ୟାଲସିୟମ୍ ପାଇଁ ବି ଭଲ ପିଲାମାନଙ୍କୁ। ଆଉ ମୋ ଝିଅ ଖାଇବ ନାହିଁ, ଫିର୍ ବି ସେ ଜୁସ୍ ନା ସେଇଟା ଟିକେ ଭାତ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିକି ଦେଇଦଉଙ୍ଗି। ମୋର ଷ୍ଟାଇଲ୍ରେ କଙ୍କଡ଼ା ମୁଁ ରେଡ଼ି କରୁଛି। ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ। நண்டு ரெடி. இது வந்து நான் பண்ணுறதில்ல, ஒருத்தவங்க பண்ணுவாங்க, அவங்க பார்த்துட்டு எனக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்ததுன்றதால நான் அதே மாதிரி பண்ண ஆரம்பித்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுன்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் பார்த்துட்டு ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். କଙ୍କଡ଼ା କ୍ଲିନ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ନା ମୁଁ ଗୋଟେ କଥା ଦେଖିବା ପାଇଁ ଭୁଲିଗଲା। ସେ ଉପର ସେ କଭର ନା କାଢ଼ିବା ଟାଇମ୍ରେ ସେ ଭିତରେ ନା ଅଣ୍ଡା ସବୁ ରହିବ, ସାଇଡ଼୍ରେ ବି ରହିବ, ସେ ଭଲ ଟେଷ୍ଟ ରହିବ। ସେଇଟା ଟିକେ ପାଣିରେ ଭଲ ଧୋଇକି ସେଇଟା ବି କାଢ଼ିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ତରକାରୀରେ ବଢ଼ିଆ ରହିବ। ମୁଁ କଙ୍କଡ଼ା ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆପଣ ନୋଟ୍ କରିଥିଲେ ହୋଗା, ଟିକେ ରେଡ୍ ରେଡ୍ ଟାଇପ୍ ରହିବ। ସେ ସବୁ ନା ସେ କଙ୍କଡ଼ାର ଅଣ୍ଡା ସା ସେଇଟା ପକେଇବା ଟାଇମ୍ରେ କଙ୍କଡ଼ାର ଟେଷ୍ଟ ଆଉ ବି ବଢ଼ିଆ ରହିବ। କ୍ଲିନ୍ பண்ணும்போது அந்த ஓடில் வந்து உள்ளே வந்து முட்டையெல்லாம் இருக்கும். அதை நம்ம போட்டுட்டு செஞ்சோம்னா குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நான் காட்டுறதுக்கு மறந்துட்டேன், அதனால தான் இப்போ சொல்கிறேன். ମୋର ଭିଡ଼ିଓ ଦେଖିକି କମେଣ୍ଟ କରିବ ଲୋକକୁ thank you so much. ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ।